இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஊராட்சி ஒன்றியத்திற்கான தேர்தல் ஐந்து ஆண்டுகள் நீடிக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை நாடப்போவதாக ஊராட்சி மன்ற தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், பேரணாம்பட்டு, கேவி குப்பம், காட்பாடி, வேலூர், அணைக்கட்டு, கணியம்பாடி என ஏழு ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளன. இந்த ஏழு ஒன்றியங்களில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ஊராட்சி மன்றங்கள் உள்ளன. தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. இதில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்கு தேர்தல் நடைபெறவில்லை. இந்த ஒன்பது மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இதில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள இருநூற்று நாற்பத்தி ஏழு ஊராட்சி மன்றங்களுக்கு தேர்தல் நடைபெற்று தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தற்போது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்ற ஊராட்சி அமைப்புகளுக்கான பதவிக்காலம் சில மாதங்களில் முடிவடைய உள்ளது. அதனுடன் சேர்த்து இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஒன்பது மாவட்ட ஊராட்சி அமைப்புகளுக்கான தேர்தலும் சேர்த்து நடத்துவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மூன்றாண்டுகள் முடிவடையாத நிலையில் இந்த ஒன்பது மாவட்டங்களுக்கு ஊராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறுவதற்கான அறிவிப்புகள் குறித்து வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் குடியாத்தம் காட்பாடி ரோடு ராஜாகோவில் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வேலூர் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான ஒருங்கிணைப்பாளர் எஸ் வி கே மோகன், வேலூர் மாவட்டத்தில் ஏழு ஒன்றியங்களைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான கூட்டமைப்பின் தலைவர்கள் மம்தா இமகிரி பாபு, மகாலட்சுமி சரவணன், தியாகராஜன், பாலா சேட்டு, ராதாகிருஷ்ணன், பாபுஜி, லதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான கூட்டமைப்பின் மாநில தலைவர் மானாமதுரை சேர்ந்த எஸ் எம் முனியாண்டி, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரணிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஏழு ஒன்றியங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் கொண்டசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் நன்றி கூறினார். இக்கூட்டத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலுடன் சேர்த்து ஐந்தாண்டுகள் பூர்த்தியாகாமல் மூன்று ஆண்டுகளே முடிவடைய உள்ள நிலையில் உள்ள ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த ஊராட்சிகளுக்கு தேர்தல் நடைபெறுவதாக வந்த தகவல்களை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் இந்த ஊராட்சிகளுக்கு பதவிக்காலம் தொடர வேண்டும் என வலியுறுத்தி தமிழக கவர்னர், தமிழக முதலமைச்சர் மற்றும் மாநில தேர்தல் ஆணையரை சந்தித்து மனு அளிப்பது, தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது, இறுதிக்கட்டமாக ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒருங்கிணைந்து ஐந்து ஆண்டுகள் பதவிக்காலம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தை நாடுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.